என்ன நீங்க கோமாளியாவோ ஏமாளியாவோ என்னவா வேணா ட்ரீட் பண்ணிக்கோங்க, எனக்கு கவலை இல்லை. பரமசிவன் என்னை காப்பாத்திட்டான், காலபைரவர் என்னை காப்பாத்திட்டாரு, நான் சேஃபா இருக்கேன். இந்த சத்தியத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஊதர சங்க ஊதிக்கிட்டே இருப்பேன். யாரெல்லாம் கேட்கறீங்களோ கேட்டுக்கோங்க, விழிக்கிறவங்கெல்லாம் விழிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப இந்த ஒரே ஒரு சத்சங்கம், இந்த ஒரு வீடியோவுக்காக எவ்வளவு என்ன தாக்க போறாங்கன்னு எனக்கு தெரியும். அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ சூடோ சொரணையோ இல்லை. நோ சூடு நோ சொரணை, ஒன்லி பரமசிவா. பரமசிவன் அருளாலதான், காலபைரவர் பாதுகாப்பினாலதான் இத்தனை முறை கொலை முயற்சி செய்தும் கொல்லப்படாமல் இன்னும் உயிரோடு இருக்கேன். என் வாழ்க்கை அவங்களுக்கு தான். அந்த நன்றி கடனுக்காக பரமசிவன் ஞானமும் இந்து சமூகமும் உயிரோட இருக்கணுன்றதுக்காக வாழ்வாங்கு வாழ வேண்டும், மேன்மைகுள் சைவ நீதி உலகெல்லாம் விளங்க வேண்டுங்கிறதுக்காக நான் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதுக்கு மேல எங்கிட்ட இருந்து என்னையா புடுங்க முடியும்? எல்லாத்தையும் தான் நானே விட்டுட்டேன். மிஞ்சி போனா என் வாழ்க்கையில நான் ரொம்ப ரசிச்சு அனுபவிக்கிறது அண்ணாமலையார் கோயிலுக்கு போறதும் மீனாட்சி கோயிலுக்கு போறதும் தான். என் வாழ்க்கையில இருக்கிற ஒரே ரொமான்ஸ் அண்ணாமலையார் கோயிலுக்கு போறதும். விழுந்து கும்பிடுவேன், தரையில உருண்டு உருண்டு கும்பிடுவேன், சுத்தி சுத்தி வந்து கும்பிடுவேன். கண்ணெல்லாம் நிறக்க, மனசெல்லாம் நிறக்க, உயிரெல்லாம் நிறக்க மீனாட்சி மீனாட்சி சொக்கநாதா சொக்கநாதா அண்ணாமலையானேன்னு கூப்பிடுவேன், சுத்தி கும்பிடுவேன். அது ஒன்னத்தான் நீங்க எங்கிட்ட இருந்து புடுங்க முடியும். அதையும் நானே விட்டுட்டேன். இப்போ இதுக்கு மேல முடியாது. இதுக்கு மேல நான் இழக்கிறதுக்கு என்னையா இருக்கு? எனக்கு ஒண்ணும் இல்ல இதுக்கு மேல இழக்கிறதுக்கு. உலகத்துக்கு சொல்ல வேண்டியது பரமசிவன் அருளால சொல்லிக்கிட்டே இருந்துருவேன் உயிரோட இருக்கிற வரைக்கும், அவ்வளவுதான். ஆனால் என் கடமை தவற மாட்டேன். இந்த சத்தியங்களை உலகத்திற்கு சொல்ல வேண்டியது என் கடமை. சொக்கனுக்கும் மீனாட்சிக்கும் உயிர் நேர்மையோடு வாழ்ந்து இந்த சத்தியத்தை, பரமசிவன் ஞானத்தை, அதை உயிரோடு வைக்க வேண்டிய தேவையை, இந்து மதம் உயிரோடு இருக்க வேண்டிய தேவையை, சைவமும் சிவாச்சாரியார்களும் மடங்களும் ஆதீனங்களும் முறையாக நடத்தப்பட வேண்டிய தேவையை, இவைகள் எல்லாவற்றையும் காப்பாற்றப்பட வேண்டிய தேவையை உலகத்திற்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஏதோ ஒரு மூலையில் இருந்து என் குரல் கொண்டே இருக்கும். நான் சாமியாரு, எனக்கு இதுக்கு மேல இழக்கிறதுக்கு என்னையா இருக்கு?
சொக்கனையும் மீனாட்சியையும் அண்ணாமலையானையும் கண்குளிர சுத்தி சுத்தி பார்க்கறது ஒண்ணுதான் என் வாழ்க்கையில நான் அனுபவிக்கிற ஒரே சுகம். அதுவும் போச்சு. இதுக்கு மேல வேற என்ன இருக்கு? அவங்க புகழையும் இந்த சத்தியத்தையும் எவ்வளவு நாள் உலகத்துக்கு சொல்லணுமோ சொல்லிருவேன், அவ்வளவுதான். உயிரோடு இருக்கிற வரைக்கும் சொல்லிருவேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறமும் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு சிவஞான பூத பரம்பரையை உருவாக்கி வைத்தே தீருவேன். பூத பரம்பரை பொலிய என் ஞான சம்பந்தன் புனிதவாய் மலர்ந்தழுதான். அந்த பூத பரம்பரையை பொலிய வைத்தே தீருவேன். வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுதான் என் ஞான சம்பந்தன், என் குருநாதன். எதற்காக அவன் புனிதவாய் மலர்ந்து அழுதானோ அதை நிறைவேற்ற என் வாழ்க்கையை தியாகம் செய்தே தீருவேன். அவன் கொடுத்த அரியாசனம், அதனால அவன் போட்ட பிச்சைக்கு உயிர் நேர்மையோடு வாழ்ந்து விடுவேன்.